Welcome to TN Media Academy. நீங்கள் ஃப்ரெஷராக டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் உங்கள் கரியரை ஸ்டார்ட் பண்ணணுமா? டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் அப்டேட்டடாக இருக்கணுமா? டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் நல்ல ப்ராக்டிக்கல் எக்ஸ்போஷர் வேணுமா? இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ இப்போ இதில் வந்து digital marketing வந்து எந்த வகையில் ஏஐயில் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்?
To start with. But having said that, எல்லா ஏரியாலையும் இருக்கிற மாதிரி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்லையும் 360 டிகிரியில் ஏஐ வந்துருச்சு. ஓகேங்களா? கண்டென்ட் கிரியேஷன் மேஜர் நான் சொன்ன மாதிரி. அது தவிர லீட் ஜென்ரேஷன்லையும் இப்போ நிறைய சேட் பாட்லாம், பர்சனலைஸ்டு கஸ்டமைஸ்டு சேட் பாட்லாம் வந்துருச்சு. வெறும் ஏஐ மட்டும் யூஸ் பண்ணால் கண்டென்ட் நல்லா வராது. இப்போ நம்ம சொல்கிற ஏஐ வந்து ஏஐ கிடையாது. ஓகேவா? இன்னும் ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் வரப்போகிறது தான் ஏஐ இருக்கலாம். சாட் ஜிபிடியே இப்போ ஹை குவாலிட்டி இமேஜஸ்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஜெமினி கொடுக்குது சூப்பராக. அது தவிர இதுக்குன்னே மிட்ஜர்னி வந்து very popular image creation tool. என் கூகுள் அனாலிட்டிக்ஸ்க்கு நான் ஒரு எம்சிபி சர்வர் கிரியேட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க. அந்த எம்சிபியை தூக்கி நான் என்னோட பாஸ் கிட்ட கொடுத்துட்டேன்னா சும்மா ஒரு சேட் பண்ணலாம். அந்த சிஸ்டமோட அனலிட்டிக்ஸோட அவர் யூஸ் பண்ணணும் தேவையில்ல. சும்மா சேட் பண்ணாலே வந்து லாஸ்ட் 10 டேஸ்ல எந்த சிட்டிலேருந்து எனக்கு டிராஃபிக் அதிகமாக வந்திருக்கு. என்னதான் ஏஐ டூல்ஸ் வந்தாலும் என்னை பொறுத்த வரையும் ஒரு கிராஃபிக் டிசைனரை, ஒரு டிசைனரை வந்து ரீப்ளேஸே பண்ண முடியாது, பண்ணக்கூடாது,
சார், இப்போ வந்து கோடிங் அண்ட் டிசைனிங் இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக. இப்போ ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டர் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா கோடிங் அண்ட் டிசைனிங் வந்து கண்டிப்பாக இம்பார்ட்டண்ட்டாக அது படிச்சிருக்கணுமா அவங்க?
அவசியமே இல்லை.
Welcome back to TN Media Academy. Artificial intelligence world, கரெக்டாக? இப்போ உலகமே என்ன பண்ணிகிட்ருக்கோம்? Artificial intelligence. இதில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை எப்படி நம்ம யூஸ் பண்ண போகிறோம்? சார் வணக்கம் சார்.
வணக்கம் சுவாமி.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஏஐன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாருமே ஏஐ தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, கரெக்டுங்களா?
உண்மை
ஸோ இப்போ இதில் வந்து digital marketing வந்து எந்த வகையில் ஏஐயில் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்?
ஆக்சுவலாக உண்மைதான் நீங்கள் சொல்கிறது. உலகம் முழுக்க இப்போது ஏஐ வந்து எல்லா ஆஸ்பெக்ட்லேயும் வந்துருச்சு. டிஜிட்டல் மார்க்கெட்டிங்லேயும் இதோட இம்பாக்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி தான்.
சரிங்க.
இப்போ சதிக்கு ஏஐயோட இம்பாக்ட் அதிகமாக இருக்கிற ஏரியா டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் கண்டென்ட் கிரியேஷனில் இருக்குது. கண்டென்ட் கிரியேஷனில் நிறையா ஏஐ டூல்ஸ் இருக்குது. ஸோ அந்த வகையில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் ஏஐ நிறையா யூஸ் ஆகுது கண்டென்ட் கிரியேஷனுங்கிற ஆஸ்பெக்டில் to start with. But having said that, எல்லா ஏரியாலையும் இருக்கிற மாதிரி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்லையும் 360 டிகிரியில் ஏஐ வந்துருச்சு. ஓகேங்களா? கண்டென்ட் கிரியேஷன் மேஜர் நான் சொன்ன மாதிரி. அது தவிர லீட் ஜென்ரேஷன்லையும் இப்போ நிறைய சேட் பாட்லாம், பர்சனலைஸ்டு கஸ்டமைஸ்டு சேட் பாட்லாம் வந்துருச்சு. இப்போ நீங்கள் நிறைய வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா சேட் பாட் வந்து அவ்வளோ பர்சனலாக இருக்குது. உங்கள் பழைய இன்ட்ராக்ஷன் வச்சுட்டு அவ்வளோ பர்சனலாக இருக்குது. நிறைய பேங்க்கோட இதில் சேட் பாட்லாம் போனீங்கன்னா நீங்கள் அக்கௌண்ட் நம்பர் நம்ம அக்கௌண்ட் நம்பர் போட்டாலே போகிறது, நம்ம அந்த அளவுக்கு பர்சனலைஸ் பண்ணி எடுத்து டேட்டாவெல்லாம் இன்ஃபேக்ட் வெப்சைட்டே மாறிடுது இதுக்கு தகுந்த மாதிரி, யூஸருக்கு தகுந்த மாதிரி. ஸோ நிறைய ஏரியாவில் வந்து லீட் ஜென்ரேஷனில், நர்ச்சரிங்கில் பல ஏரியாவில் வந்து இந்த மாதிரி ஏஐயோட இம்பேக்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. மற்ற ஏரியாவை கம்பேர் பண்ணும்போது டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் ஏஐயோட இம்பேக்ட்டு ரொம்ப ஜாஸ்தி.
ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது சார். இப்போ கண்டென்ட் கிரியேஷன் வந்து ஏஐ யூஸ் பண்ணி தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
ஏஐ யூஸ் பண்ணி தான் பண்ணுறான்னு சொல்லலை, ஏஐ நிறைய யூஸ் பண்ணுறாங்க, பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
சரிங்க. நிறைய யூஸ் பண்ணுறாங்க. ஓகே
வெறும் ஏஐ மட்டும் யூஸ் பண்ணால் கண்டென்ட் நல்லா வராது. அது என்னோட ஒப்பீனியன், அதுதான் உண்மையும் கூட.
ஓகே சரிங்க.
பட் ஆனால் ஏஐ நிறைய யூஸ் பண்ணி சூப்பராக கண்டென்ட் வந்து கிரியேட் பண்ணலாம்.
ஓகே ஓகே. அப்போ அவங்களுக்கு ஓரளவுக்கு நாலேஜ் இருந்தாலே போதும், with the help of AI வந்து அவங்களால வந்து கண்டென்ட் கிரியேட் பண்ண முடியும்.
ஆமாம், அவங்களுக்கு என்ன வேணும், ஒரு மார்க்கெட்டருக்கு என்ன வேணும்னு கிளியராக தெரியணும்.
சரிங்க.
In terms of content கிளியராக தெரியணும்.
okay
ஓகே, அது தெரிஞ்சதுன்னா அதை ஏஐ யூஸ் பண்ணி நம்ம சூப்பராக கண்டென்ட் கிரியேட் பண்ணிடலாம்.
ஓகே
என்ன வேணும்னு கிறிஸ்டல் கிளியராக தெரியலனா வெறும் ஏஐ நம்பி மட்டும் நம்ம கண்டென்ட் கிரியேட் பண்ணோம்னா அது வந்து சரியாக வராது.
ஓகே. சரிங்க.
இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நமக்கு தான் ஏஐ இருக்குது, டூல் இருக்குது, அது என்ன கொடுத்தாலும் வந்துடுது, நமக்கு எதுக்கு மார்க்கெட்டிங், digital marketing, நமக்கு எதுக்கு digital marketing நினச்சிட்டு அவங்களே வந்து write a blog, create an image, create a social media post அப்படிலாம் போட்டுட்டு இருக்காங்க.
சரிங்க. சரிங்க. okay. சரிங்க.
ஓகே, அப்படி போட்டால் வந்துடும் அப்படின்னா உலகத்தில் எல்லாரும் அப்படி போட்டு எல்லாருமே மில்லியனர்ஸ் ஆயிருக்கலாம். அப்படி கிடையாது. There are some fundamentals.
okay.
Digital marketingல most of the digital marketing platforms எல்லா, இன்ஃபேக்ட் மோஸ்ட்னு சொல்லக்கூடாது, எல்லா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பிளாட்ஃபார்மும் உள்ளுக்குள்ளே என்ன set of complex algorithms. So ஒரு விஷயம் ஒர்க் அவுட் ஆகணும்னா அந்த அல்காரிதமை நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணுவோம். அல்காரிதம்ஸ் நம்ம சொல்கிற மாதிரி நார்மல் அல்காரிதம் எல்லாம் டீப் லேர்னிங்னு சொல்லுவோம், நியூரல் நெட்ஒர்க்னு சொல்லுவோம், very advanced machine learning. ஓகேவா? ஸோ அது ஜென்ரலாக இருக்கிற கண்டென்ட்லாம் ஒர்க் ஆகாது. நம்ம இந்த மாதிரி தான் சாட் ஜிபிடி சொல்லி கண்டென்ட் வாங்க போகிறோம் அப்படின்னா எல்லாரும் அதை தான் வாங்குறோம்.
சரிங்க.
ஸோ உங்கள் கண்டென்ட் வந்து அந்த குவாலிட்டி த்ரெஷோல்ட தாண்டவே தாண்டாது அந்த நியூரல் நெட்ஒர்க்கில். ஸோ உங்களுக்கு வந்து எக்ஸாக்டாக என்ன ஒர்க் அவுட் ஆகும் தெரியணும். தெரிஞ்சிருந்து அந்த அல்காரிதமை நம்ம எப்படி பீட் பண்ணணும்னு தெரியணும். தெரிஞ்சிருந்து நம்ம வந்து இந்த சாட் ஜிபிடி மாதிரி ஏஐ டூல்ஸ் யூஸ் பண்ணோம்னா கண்டென்ட் வந்து சூப்பராக வரும். ஸோ நம்ம தெரியாமல் யூஸ் பண்ணோம்னா அது வந்து
அப்போ நம்ம வந்து digital marketing பண்ணணுன்னா ஏஐ வந்து கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிருக்கணும்.
ஏஐ தெரிஞ்சால் நிறைய, இன்ஃபேக்ட் எல்லாருக்கும் ஏஐ தெரிஞ்சிருக்கணும். டிஜிட்டல் மார்க்கெட்டர்ஸ்க்கு ரொம்ப கண்டிப்பாக ரொம்ப அதிகமாக தெரிஞ்சிருக்கணும். Anyone who is facing customer, அவனுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டராக இருக்கலாம், கஸ்டமர் ரெப்ரஸன்டேட்டிவாக இருக்கலாம், சப்போர்ட் எக்ஸிக்யூட்டிவாக இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். அவங்களுக்கு வந்து digital marketing, I mean sorry, அவங்களுக்கு ஏஐ வந்து கன்ஃபார்மாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ நமக்கும் டெஃபினட்டாக தெரிஞ்சிருக்கணும்.
ஓகே. இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் நம்ம கண்டென்ட் கிரியேஷன் இல்லாமல் ஏஐயை வேறு என்ன மாதிரி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் சார்? கண்டென்ட் கிரியேஷன் மட்டும்தான் யூஸ் பண்ணுறோமா, இல்லை வேறு எங்கெங்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்?
எங்கெங்கே யூஸ் பண்ணுறோம்னு சொல்கிறது மாதிரி கண்டென்ட் கிரியேஷனில் நான் சொல்கிறேன்.
சரிங்க.
கண்டென்ட் கிரியேஷன் நம்ம சொல்கிறோமே தவிர அதில் நிறைய விஷயம் இருக்குது. சி, ரெண்டு விதமாக இருக்குது. கண்டென்ட் கிரியேஷனில் different types of content one. Second வந்து how do you produce the content two.
ஓகேவா? ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா content creation, different types of content பார்த்தீங்கன்னா ஏஐ யூஸ் பண்ணி, ஃபார் எக்ஸாம்பிள் ChatGPT use பண்ணி நம்ம டெக்ஸ்ட் கண்டென்ட் ஜென்ரேட் பண்ணலாம். ஏன்னா சாட் ஜிபிடிங்கிறதே பேசிக்காக பார்த்தீங்கன்னா லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்னு சொல்லுவோம். இப்போ நம்ம சொல்கிற ஏஐ வந்து ஏஐ கிடையாது. ஓகேவா? இன்னும் ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் வரப்போகிறது தான் ஏஐ இருக்கலாம். ஓகே, இப்போ அட்லீஸ்ட் நம்ம மார்க்கெட்டில் பார்க்குற AI, common man like you and me மார்க்கெட்டில் பார்க்குற ஏஐ வந்து இதெல்லாம் வந்து பேசிக்காக வந்து நியூரல் நெட்ஒர்க்ஸ் தான். ஆர் இப்போ அது நியூரல் நெட்ஒர்க் வந்து ஒரு என்எல்பி நேச்சுரல் லாங்குவேஜில் இருந்ததுன்னா அது சாட் ஜிபிடி மாதிரி வந்துடுது. ஓகேவா? என்எல்பி நம்ம சொல்கிறது நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங். நம்ம டெக்னிக்கலாக போக வேண்டாம், நம்ம கோல் அது கிடையாது. பட் வந்து நம்ம கோல் இப்போ வந்து ஏஐ யூஸ் பண்ணி எப்படியெல்லாம், அதாவது கண்டென்ட் கிரியேஷன் அப்படின்னு வரும்போது எந்த மாதிரி கண்டென்ட் இருக்குன்னு இருக்கு. நம்ம வெறும் டெக்ஸ்ட் கண்டென்ட் பார்க்குறோம். Text content, okay. Social media post, LinkedIn post வந்து டெக்ஸ்ட் தானே, பிளாக் டெக்ஸ்ட் தானே, social media போஸ்ட் இமேஜ் இல்லாத போஸ்ட் வந்து டெக்ஸ்ட் தானே, இது இமெயில் டெக்ஸ்ட் தானே. இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு ரைட்டப் வந்து டெக்ஸ்ட் தான். ஓகே, ஒரு ரிப்போர்ட் வந்து டெக்ஸ்ட் தான். இது எல்லாமே நம்ம வந்து ChatGPT use பண்ணுறோம். அது வந்து ஒரு வகையான content. Okay, marketing content. Image related marketing content இருக்குல்ல. So for example again social media post பண்ணும்போது இமேஜ் நீங்கள் போடுவீங்க. அதுக்கு மிட் ஜேர்னி ChatGPTயே இப்போ ஹை குவாலிட்டி இமேஜஸ்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஜெமினி கொடுக்குது சூப்பராக. அது தவிர இதுக்குன்னே மிட் ஜேர்னி வந்து very popular image creation tool. So அதை யூஸ் பண்ணியும் கண்டென்ட் ஜென்ரேட் பண்ணுறோம். ஸோ டெக்ஸ்ட், இமேஜ், வீடியோக்கு வந்து வியோ, கூகுளோட வியோ 3 வந்து அமேசிங் வீடியோஸ்லாம் வந்து கிரியேட் பண்ணி கொடுக்குது. ஸோ லைக் இன்னும் நம்ம வெறும் ப்ராம்ப்ட் கொடுத்தாலே போதும், அதாவது சினிமா லெவலில் ப்ரொடக்ஷன் லெவலில் வீடியோஸ்லாம் வருதுன்னு சொல்கிறாங்க. பட் இன்னைக்கு வேணால் வராமல் இருக்கலாம், இப்போ வர வீடியோவே நல்லா தான் இருக்குது. பட் கோயிங் ஃபார்வர்ட் கண்டிப்பாக அந்த மாதிரி வருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. பட் இதெல்லாம் என்னன்னா நல்லா யூஸ் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு, நீங்கள் வந்து hey ChatGPT, I am writing a blog post to cover top 10 reasons to learn AI, give me an article like this, so and so words அப்படிலாம் கொடுத்தீங்கன்னா அது ஜென்ரலாக எழுதி கொடுத்துரும். ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங்னு சொல்லுவோம். ஓகே, அதை யூஸ் பண்ணி பண்ணணும். இல்லைனா வந்து மல்டி ஏஜென்ட் சிஸ்டம்னு சொல்லுவோம், அதை யூஸ் பண்ணி நம்ம பண்ணணும். அப்படி பண்ணால் தான் ஹை குவாலிட்டி கண்டென்ட்டே வரும். ஸோ கண்டென்ட் கிரியேஷனுக்கு ஏஐ யூஸ் பண்ணுறதுக்கே வந்து நம்ம நிறைய கற்றுக்கணும். ஓகே, அது ஒரு ஆஸ்பெக்ட். அப்புறம் இந்த கண்டென்ட் வந்து ஒர்க் அவுட் ஆகணும்ல, அதுக்கு ஃபங்க்ஷனல் மார்க்கெட்டிங் நாலேஜ் இருந்தால் தான். நீங்கள் பிளாக் கிரியேட் பண்ணிருவீங்க, அந்த பிளாக் ரேங்க் ஆகுமா ஆகாதா அப்படின்னு யாருக்கு தெரியும்? நீங்கள் social media போஸ்ட் கிரியேட் பண்ணிடுவீங்க, அந்த போஸ்ட் வந்து ரீச் ஆகுமா ஆகாதா தெரியணும். ஒரு வீடியோ வந்து ஈஸியாக கிரியேட் பண்ணிடலாம், அந்த வீடியோ யூடியூப்ல வந்து ரீச் ஆகுமா ஆகாதா? இதுக்கு வந்து ஒரு மார்க்கெட்டிங் பேசிக் நாலேஜ் இருக்கணும். So you need to be digital marketer first who knows how to use AI tools. So ரெண்டுமே உங்களுக்கு வந்து ஈக்குவலாக வேணும். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் நாலேஜ் வேணும், ஜெனரேட்டிவ் ஏஐ எப்படி யூஸ் பண்ணி கண்டென்ட் ஜென்ரேட் பண்ணுறதுங்கிற நாலேஜ் வேணும், ஆட்டோமேஷன் நாலேஜும் வேணும். அந்த மாதிரி மூணுத்தையும் சேர்ந்த கலவை இருந்து இருக்கிறவங்க தான் சூப்பர் ஸ்டார்ஸாக வருவாங்க. எடுத்தவொடனே அது வராது. But you can start with digital marketing and then AI and then automation. Yeah, to start to tell you ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணும்னா கண்டென்ட் ப்ரொடக்ஷனில் அதிகமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது தவிர நிறைய ஏரியாலையும் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த நிறைய ஏரியா நான் சொல்கிறது Automation. For example YouTube comments இருக்குது. ஓகே, சோஷியல் மீடியாவில் கமெண்ட் வருது, கரெக்டுங்களா? நைட் வந்து கமெண்ட் வருது, காலையில் நீங்கள் வந்து பார்க்குறீங்க, பேடாக உங்கள் business பற்றி தப்பாக தான் எழுதியிருக்கான். 12 மணி நேரம் 14 மணி நேரம் கழிச்சு நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுறீங்கன்னா அந்த 12 மணி நேரம் 14 மணி நேரம் இவ்வளோ பேர் உங்கள் business அந்த கமெண்ட்ஸை படிச்சிருப்பாங்க, ரிவ்யூஸை பார்த்துருப்பாங்க. நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுற வரையும் அது இருக்காது, வெயிட் பண்ண மாட்டாங்க.
வெயிட் பண்ண மாட்டாங்க.
அவங்க உங்களோட வேணாம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி கேசஸ்லலாம் ஏஐயோட அப்ளிகேஷன்ஸ் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். யூடியூப்பில் வந்து ஏபிஐ யூஸ் பண்ணணும். ஓகே, அந்த ஏபிஐ என்ன பண்ணணும்னா, சின்ன எக்ஸாம்பிள் தான், யூடியூப் கூட வேண்டாமே.
சரிங்க.
ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ஆட் ரன் பண்ணுறீங்க, ஏன்னா ஆர்கானிக் கண்டென்ட்டில் நெகட்டிவ் கமெண்ட் வந்தால் பரவாயில்ல, காஸ்ட் பெருசாக இல்லை.
ம். ஓகே.
பெய்டு கண்டென்ட் நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் ஒரு ஆட் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஆடு கீழே வந்து கமெண்ட் வருது.
ஓகே.
ஓகே, நீங்கள் நாளைக்கு மார்னிங் உங்கள் social media மேனேஜர் வந்து அந்த கமெண்ட்டை பார்த்து அவர் ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்குள்ளே இம்ப்ரெஷன்ஸ் நிறைய போயிடும். You lose lot of customers, right?
ஆமாம்.
So அந்த கேஸில் என்ன பண்ணலாம்னா, ஒரு ஏபிஐ யூஸ் பண்ணி, இன்ஸ்டாகிராமோட ஏபிஐ யூஸ் பண்ணி வர வர ஒரு ஒரு கமெண்ட்டையும் நீங்கள் லைவாக கேப்சர் பண்ணி இவனுக்கு அனுப்பிச்சிடலாம்.
ஓகே.
யாருக்கு? ஏஐ அனுப்பிச்சிடலாம். ஓப்பன் ஏஐயோட ஏபிஐயாக இருக்கலாம், அதாவது சாட்ஜிபிடியோட ஏபிஐயாக இருக்கலாம், இல்லை ஜெமினியோட ஏபிஐ யூஸ் பண்ணி ஏஐ காமிச்சு அங்கேயே ஒரு சென்டிமெண்ட் அனாலிசிஸ் பண்ணலாம்.
ஓகே.
இது பாசிட்டிவ் சென்டிமெண்ட் இருக்கா, நெகட்டிவ் சென்டிமெண்ட் இருக்கா அப்படின்னு.
சரிங்க. ஓகே.
பாசிட்டிவ் சென்டிமெண்ட் இருந்தால் இந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் கொடு அப்படின்னு நாங்கள் செட் பண்ணலாம். நெகட்டிவ் சென்டிமெண்ட் இருந்தால் இந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் கொடு அப்படின்னு நாங்கள் செட் பண்ணலாம். ஸோ செட் பண்ணிவிட்டு இந்த ப்ரோக்ராம் வச்சுட்டோம்னா நீங்கள் you don't have to wait until tomorrow or one day to respond. இது வந்து ஏஐ பண்ணுவோம். ஸோ நான் இதுக்கு ஓப்பன் ஏஐ ஏபிஐ, சாட் ஜிபிடி இருக்குது, ஜெமினி இருக்குது, அதோட ஏபிஐஸ் இருக்குது. ஸோ இதை வந்து அது ஏபிஐ வச்சு நம்ம ப்ராசஸ் பண்ணி சென்டிமெண்ட் அனலைஸ் பண்ணி லைவாகவே நீங்கள் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணலாம். இதுக்கு வந்து சிங்கிள் லைன் கோடு தேவையில்லை, ஒரு லைன் கூட கோடு தேவையில்லை.
சரிங்க.
இது எல்லாராலையும் ஈஸியாகவே இதை பண்ண முடியும்.
ஓகே.
அண்டு இந்த மாதிரி நிறைய அப்ளிகேஷன் சொல்லிகிட்டே போகலாம். நமக்கு வந்து அதே மாதிரி உங்கள் மேனேஜருக்கு வந்து நீங்கள் ரிப்போர்ட் கொடுக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகே, அவருக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம லைவ் அனலிட்டிக்ஸ் இருக்குல்ல, அந்த டேஷ்போர்ட். இப்போ நீங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மேனேஜராக இருக்கீங்க, உங்கள் பாஸ்க்கு ரிப்போர்ட் கொடுக்கணும்னா நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி ஷீட்டை ஒரு எக்ஸல் ஷீட்டில் போட்டு கூகுள் ஷீட்டில் போட்டு கிராஃபை போட்டு நீங்கள் கொடுத்து அவரை ஒரு கொஷின் கேட்டு மறுபடியும் அதுக்கு நீங்கள் ரிவர்ட் பண்ணி அதை ட்ரஸ்ட் பண்ணலாமா வேண்டாமா, இவங்க கரெக்டாக சொல்கிறாங்களா வேண்டாமான்னு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு எம்சிபி சர்வர் மாதிரி கிரியேட் பண்ணலாம்.
ஓகே.
எம்சிபின்னு சொல்லுவோம். ஓகே, கிரியேட் பண்ணோம்னா என்ன பண்ணணும்னா அது லைவாக அவங்க டூலோட இன்ட்ராக்ட் பண்ண விடும். இப்போ நாங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டர்னு பார்த்தீங்கன்னா கூகுள் அனலிட்டிக்ஸ் அடிக்கடி யூஸ் பண்ணுவோம், கூகுள் சர்ச் கன்சோல் யூஸ் பண்ணுவோம்.
சரிங்க.
ஏன் கூகுள் அனலிட்டிக்ஸ்க்கு நான் ஒரு எம்சிபி சர்வர் கிரியேட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க. ஏஐ அப்ளிகேஷன் நான் சொல்லிட்டு இருக்கேன், ஏஐ வந்து எங்கே யூஸ் ஆகுதுன்னு.
சரிங்க. ஓகே. ஓகே.
அந்த எம்சிபியை தூக்கி நான் என்னோட பாஸ்கிட்ட கொடுத்துட்டேன்னா சும்மா ஒரு சேட் பண்ணலாம். அந்த சிஸ்டமோட அனலிட்டிக்ஸோட அவர் யூஸ் பண்ணணும் தேவையில்ல.
ம்.
சும்மா சேட் பண்ணாலே வந்து லாஸ்ட் 10 டேஸில் எந்த சிட்டிலேருந்து எனக்கு டிராஃபிக் அதிகமாக வந்திருக்கு, என்னோட யூடியூப் டிராஃபிக் அதிகமாக இருக்கா, இன்ஸ்டாகிராம் டிராஃபிக் அதிகமாக இருக்கா, லாஸ்ட் 7 டேஸில் எந்த நேரத்தில் வந்து எந்த டிராஃபிக் அதிகமாக இருக்குன்னு அவர் கேட்கலாம்.
சரிங்க. Okay.
அந்த System சொல்லும் அனலிட்டிக்ஸ்லேருந்து பார்த்து.
Okay.
ஸோ இந்த மாதிரி ரிப்போர்ட்டிங் பர்பஸ்க்கு, அனாலிட்டிக்ஸ் பர்பஸ்க்கு, டேஷ்போர்ட் கிரியேஷன் பர்பஸ்க்கு எல்லாத்துக்கும் வந்து உங்களுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் ஏஐயோட அப்ளிகேஷன்ஸ் நிறைய இருக்குது, Apart from content creation.
Okay. Okay. Creation. Sir, இப்போ வந்து கோடிங் அண்டு டிசைனிங் இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக. இப்போ ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா கோடிங் அண்ட் டிசைனிங் வந்து கண்டிப்பாக இம்பார்ட்டண்ட்டாக அது படிச்சிருக்கணுமா அவங்க?
அவசியமே இல்லை, கண்டிப்பாக அவசியம் இல்லை. ஆனால் யார் வந்து ஒரு பெரிய டாப் லெவல் கம்பெனிஸ்க்கு டிஜிட்டல் மார்க்கெட்டராக போவாங்க, பெரிய பெரிய கம்பெனிக்கு போவாங்க, அவங்க பர்சனல் பிராண்டிங்காக வைப் கோடராக இருக்கலாம். வைப் கோடர்னா உங்களுக்கு கோடிங் தெரியணும்னு அவசியம் இல்லை. சாட் ஜிபிடிட்டே எனக்கு இது வேணும், இந்த கோடு கொடுன்னு சொல்லி எடுத்து வாங்கி அதை எக்ஸிக்யூட் மட்டும் பண்ண தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு ஆடட் அட்வான்டேஜ். ஸோ இன்னவே இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்காங்க, ஃப்ரெஷராக இருக்காங்க, digital marketing படிக்கணும் அப்படின்னா அவங்க வந்து இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்க்கு ரிலேட்டடான வைப் கோடிங் இருக்கிற இது படிச்சுக்கிறது கொஞ்சம் நான் நல்லது, கொஞ்சம் ஆடட் அட்வான்டேஜ்னு சொல்லுவேன். டெஃபினட்டாக தேவையானா தேவையில்லை, அட்வான்டேஜ்னா கண்டிப்பாக அட்வான்டேஜ். அதே மாதிரி தான் டிசைனிங்க்கும். ஓகே, ஒரு எகைன் என்னதான் ஏஐ டூல்ஸ் வந்தாலும் என்னை பொறுத்த வரையும் ஒரு கிராஃபிக் டிசைனரை, ஒரு டிசைனரை வந்து ரீப்ளேஸே பண்ண முடியாது, பண்ணக்கூடாது. பண்ண முடியும்னாலும் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன். Because creativity. Okay, இது அட் எண்ட் ஆஃப் the டே இது எல்லாமே ப்ரெடிக்டிவ் டூல்ஸ் தான். இப்போ வந்திருக்கிற ஏஐ டூல்ஸ் எல்லாம் ஒரு நாய் ஃபோட்டோ நம்ம வரைகிறோம், டாக் ஃபோட்டோ வரைகிறோம், கிவ் மீ டாக் இமேஜ்னா அந்த ஏஐ இமேஜுக்கு, அந்த ஏஐக்கு 1 லட்சம் 2 லட்சம் டாக் வச்சு அவங்க ப்ரீயாக ட்ரைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ட்ரைண்டை வச்சுட்டு தான் அது வந்து ஒரு டாக் வரையும். ஆல்ரெடி இல்லாத ஒரு விஷயத்த அதால் க்ரியேட்டிவாக பண்ண முடியாது. ஓகே, ஸோ ஒரு க்ரியேட்டிவாக அவுட்புட் வேணும்னா you need a person. But அந்த பர்சனுக்கு ஏஐ தெரிஞ்சதுன்னா ரொம்ப நல்லது. That means other words designing தெரியணுமா தெரிய அவசியம் இல்லை. பட் ஆத்திர அவசரத்துக்கு ஒரு கேம்பெயின் ரன் பண்ணுறீங்க, டிசைனர் லீவாக இருக்காங்க, you don't have to depend. நீங்கள் வந்து உங்கள் டூல் யூஸ் பண்ணி கற்றுக்கிறதுக்கான விஷயம் தெரிஞ்சதுன்னா, ஐ மீன் ஒரு இமேஜ் ஜென்ரேட் பண்ண முடிஞ்சது, ஒரு வீடியோ ஜென்ரேட் பண்ண முடிஞ்சதுன்னா ஏஐ டூல்ஸ் யூஸ் பண்ணி that will be an added advantage.
என்னென்ன டூல்ஸ் அண்ட் அப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்குது சார்?
சார் டெய்லி பேசிஸில் ஊருப்பட்டு வந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி நான் சொல்கிறேன்னா வீடியோ லைவ் வரத்துக்குள்ளே இது வந்து நிறைய மாறிடும். நிறைய டூல்ஸ் வருது, நிறைய டூல்ஸ் போகுது. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா சிலிக்கான் வேலியில் அமெரிக்காவில் அங்கே தான் இந்த டூல்ஸ்லாம் நிறைய நடக்குது. So they say 95% of the AI companies fail within 3 மந்த்ஸ்னு சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி நான் சொல்கிற டூல்ஸ் வந்து நாளைக்கு இருக்காது. But having said that, for example ChatGPT அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், பாப்புலராக இருக்குது. அப்புறம் ஜெமினி கூகுளோட இது நல்லாயிருக்கு, க்ளவுட் அந்த சைனாவோட டூல் நல்லாயிருக்கு, மிட் ஜேர்னி இமேஜுக்கு நல்லாயிருக்கு, Veo 3 வீடியோக்கு நல்லாயிருக்கு, பியூட்டிஃபுல் ப்ரெசன்டேஷன்ஸ், பியூட்டிஃபுல் ஸ்லைட்ஸு இதெல்லாம் பிபிடி ப்ரெசன்டேஷன்ஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கு. ஈவன் நம்ம டே டு டேல யூஸ் பண்ணுற மைக்ரோசாஃப்ட் 360 அவங்க வந்து அவங்களோட எல்லா ப்ராடக்ட்லேயும் வந்து ஏஐ இன்டெகிரேட் பண்ணிட்டாங்க. கூகுளோட ஆஃபீஸ், அந்த கூகுளோட அந்த கூகுள் டாக்ஸு, கூகுள் ஸ்லைட்ஸு அவங்க யூஸ் பண்ணுற எல்லா அந்த இதுலேயுமே வந்து ஏஐ இன்டெகிரேட் ஆகிடுச்சு. ஸோ I think வந்து நிறைய டூல்ஸ் வந்துட்டு இருக்கு. நமக்கு எது ரெலவெண்ட்டோ அதை எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இப்போ சதைக்கு நான் சொல்லணும்னா இந்த 7 டூல் வந்து ரொம்ப பாப்புலராக இருக்குது.
ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் sir? Digital marketing and AI இதனுடைய ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் சார்?
ஃபியூச்சர் வந்து ப்ரெடிக்டிவ் மார்க்கெட்டிங்னு போகும். Okay, so that very interesting question, very important question also. நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது தான், சார் நம்ம ChatGPT வந்துருச்சு, SEO ஃபீல்டெல்லாம் முடிஞ்சுதா, கூகுளில் தேட மாட்டாங்கன்னு நாங்கள் எதுக்கு ChatGPT வந்துருச்சு. ஸோ கூகுளே தேட மாட்டாங்கன்னா எப்படி ஆட் மட்டும், பிபிசி மட்டும், பர்ஃபார்மன்ஸ் மார்க்கெட்டிங் மட்டும் எப்படி ஒர்க் ஆகும்? socialmedia மட்டும் தான் இருக்குமா? கூகுள் இருக்காதா? இந்த மாதிரி நிறைய டிஜிட்டல் மார்க்கெட்டர்ஸ் கேட்பாங்க. ஸோ ஃபியூச்சர் என்ன ஆகும்? இந்த கொஸ்டின் வந்து actually very important question. Social மீடியாலே இஷ்டத்துக்கு கண்டென்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. கண்டென்ட் ஜென்ரேஷன் வந்து இப்போ ChatGPT வந்ததுக்கப்புறம் எல்லாரும் வந்து லிங்க்டின் போஸ்ட் பார்த்தா முழ நீளத்துக்கு போஸ்ட் எழுதிட்டு இருக்காங்க எல்லாருமே.
Okay
so இவங்க எல்லாருமே கேட்குறாங்க, அப்போ காப்பி ரைட்டர்ஸோட வேலை என்ன? SEOவோட வேலை என்ன? பிபிசிக்கு வேலை இருக்குமா?
okay
graphic டிசைனர்ஸ்க்கு முதல்ல வேலை இருக்குமா? ஏன்னா என்னை பொறுத்தவரையும் வேலை இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இந்த ChatGPT so far நான் சொன்ன, அதனால தான் சொன்னது AI இல்லை, இது வந்து AI அப்ளிகேஷன்ஸுங்கிற ஒரு நியூரல் நெட்ஒர்க் தான். It cannot create on its anything on its own. அப்படி வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அலூசினேஷன் ஒரு வார்த்தை இருக்குது. அது கிரியேட் பண்ணுற மாதிரி நடிக்குமே தவிர அது கிரியேஷனாக இருக்காது, அது கிரியேஷன் கிடையாது. It is called hallucination. So future எப்படி இருக்கும் அப்படின்னா ரெண்டு விதத்தில் இருக்கும். நீங்கள் வெறும் இப்போ நீங்கள் இப்போ பண்ணிட்டு இருக்கிற மாதிரி digital marketing பண்ணீங்கன்னா இருக்காது இப்போ.
okay
So that means current digital மார்க்கெட்டுக்கு நான் சொல்கிறேன். ஃப்ரெஷராக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஏஐயோடு சேர்த்து தான் படிக்கணும். ஓகே, கரண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் ஏஐ கற்றுக்கணும்.
okay
உங்களுடைய காஸ்ட்டை கம்மி பண்ணுறது, ஆட்டோமேட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஏஐ வந்து கற்றுக்கணும்.
okay
so for example நான் சொல்கிறேன், ஒரு SEO ப்ரொஃபஷனல் இருக்கான், நீங்கள் கேட்கலாம் லைக் நோ கூகுளே தேட மாட்டாங்க, ChatGPTல தேடுவாங்கன்னா SEO எதுக்கு அப்படின்னா, எதுக்குன்னா ChatGPT எங்கேருந்து கொண்டு வருது அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
okay
pre trained data set, அதுக்கு வந்து ஒரு டேட்டா செட் என்ன ட்ரைன் பண்ணி வச்சிருப்பாங்க, அந்த டேட்டாலேருந்து கொண்டு வரும்.
okay okay
அந்த ப்ரீ ட்ரைன்டு டேட்டா செட்டை ChatGPTக்கு கொடுக்கறதுக்கு you need a person to optimise that.
okay
So அந்த ப்ரீ ட்ரைன் டேட்டா செட் நான் சொல்கிறது லிங்க்டினாக இருக்கலாம், மீடியமாக இருக்கலாம், லிஸ்ட் போஸ்ட்டாக இருக்கலாம், விக்கிபீடியாவாக இருக்கலாம், விக்கி டேட்டாவாக இருக்கலாம். ஊர்பட இங்கெல்லாம் you should உங்கள் பிராண்டை போயிட்டு நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண தெரிஞ்சிருந்தால் தான் அந்த டேட்டா செட்டில் வந்து நீங்கள் கை வைக்க முடியும்.
okay
அப்போ தான் உங்கள் பிராண்டை அவன் ரெக்கமெண்டே பண்ணுவான் ChatGPT ஒன்று.
okay
அப்படி இல்லைன்னா அவனுக்கு தேவையான டேட்டா வந்து ப்ரீ ட்ரைன்டு டேட்டா செட்லேருந்து வரலன்னா you will make a call, ஒரு API கால் பண்ணி லைவாக கூகுள்லையோ லைவாக பிங்லையோ சர்ச் பண்ணி தான் உங்களுக்கு ரிசல்ட் கொடுப்பான்.
okay
ஸோ கூகுள் பிங்கில் நீங்கள் அங்கே ரிசல்ட்டில் டாப்பில் இல்லைன்னா உங்களுக்கு இங்கே வராது, ChatGPTல ரெக்கமெண்ட் பண்ண மாட்டான்.
okay
so நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, என்கிட்ட கேட்குற ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட என்ன சொல்லுவேன்னா, நீ தேடுறது நிற்க போகுதா? இல்லை, நீ கூகுளில் தேடுற மாதிரி எங்கேயோ ஒரு இடத்துல தேட தான் போகிற.
தேடிட்டு தான் இருப்பாங்க.
அந்த இடத்துல ஒரு business கொண்டு வர அப்படி ரெக்கமெண்ட் பண்ணுற வேலை தான் உன் வேலை. இத்தனை நாள் கூகுளுக்காக பண்ணிட்டு இருந்தோம், இப்போ ChatGPTக்காக பண்ண போகிறோம், நாளைக்கு வேறு எதாவது டூல் வந்தாலும் அதுக்காக பண்ணுவோம்.
ஓகே, பண்ண போகிறோம்.
ஸோ மக்கள் தேடுற வரையும் நமக்கு அதுக்கு ஏன்னா அது அல்காரிதம் தான், அதை நம்ம வந்து ஆப்டிமைஸ் பண்ணாதான் நம்ம business வந்து மேலே வரும்.
Okay
ஸோ அதனால் நம்ம வேலை என்றைக்குமே போகாது, ஃபியூச்சர் நல்லாவே இருக்குது.
okay
பட் அது ஃபியூச்சரில் இன்னும் நிறையா ப்ரெடிக்டிவ் மார்க்கெட்டிங் சைடு போகும்.
okay
ஓகேவா? இப்போ சர்ச் மார்க்கெட்டிங் நிறையா இருக்குது, போக போக அது எப்படி இருக்கும்னா ப்ரெடிக்டிவ் மார்க்கெட்டிங்காக இருக்கும்.
okay
லைக் இன்னும் சுவாமி வராரு, சங்கர் வராருன்னா ஒரு பிளாட்ஃபார்முக்கு நான் வரதுக்கு முன்னாடியே நான் இதை தான் தேட போகிறேன்னு நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ ஆல்ரெடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்த இந்த ஆட் குவாலிட்டியோட இப்போ எவ்வளோ இம்ப்ரூவ் ஆயிருக்கு, எவ்வளோ ரெலவெண்ட்டாக ஆட் வருது.
ஆமாம்.
இதெல்லாம் ப்ரெடிக்டிவ் மார்க்கெட்டிங், ரெக்கமெண்டேஷன் இன்ஜின்ஸ்னு சொல்லுவோம். சர்ச் இன்ஜினுக்கு பதிலாக ரெக்கமெண்டேஷன் இன்ஜினுக்கு நல்லா இருக்கு ஃபியூச்சர். ரெக்கமெண்டேஷன் இன்ஜினுக்கு ப்ரெடிக்டிவ் மார்க்கெட்டிங் தேவை. ஓகேவா? ஸோ அந்த ஆஸ்பெக்டில் ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னா AI யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும், கண்டென்ட் கிரியேஷன் ஆட்டோமேஷனுக்கு ஒன்று.
ஓகே
ரெண்டாவது ஏஐக்கு ஆப்டிமைஸ் பண்ண நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏஐ யூஸ் பண்ணி கண்டென்ட் ஆப்டிமைஸ் பண்ணணும், ஏஐக்கு ஆப்டிமைஸ் பண்ணணும். மூணாவது ப்ரெடிக்டிவ் மார்க்கெட்டிங் பண்ண தெரிஞ்சிருக்கணும். மூணுமே வந்து future of AI digital marketing for the next 3 to 5 இயர்ஸ்னு நான் வந்து பார்க்குறேன்.
நல்ல யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் சார். ரொம்ப நன்றி சார்.
Thank you Swami.